So hello guys, welcome back to Suji Mummu vlog.
hello, ரொம்ப சீன் போடுறான்ல.
இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சீரீஸ் dubai series.
அது அப்படி சொல்லக்கூடாது, habibi going to Dubai.
ஹபிபி.
So ஆமாங்க, நாங்கள் வந்துட்டு இப்போது சென்னை ஏர்போர்ட்டில் வந்திருக்கோம்.
எஸ்,
இப்போ கிட்டத்தட்ட வந்து மணி பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டி, மூணு பதினஞ்சுக்கு எங்களுக்கு ஃப்ளைட்டு. எத்தி ஹெட் எத்தி ஹெட் தானடா
ஆமாம், எத்திஹாத்.
அது அந்த பழக்கம் மாறவே மாட்டுது. video பேசிகிட்டே இருக்கும்போது மறந்து போயிடுறேன். ஸோ எத்திஹெட் ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். அங்கேருந்து ஃபஸ்ட்டு நம்ம abu dhabi போக போகிறோம்.
எஸ்,
abu dhabi போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கே வந்து நம்ம ஆ
ஆக்சுவலாக எங்களோட லாங் டேர்ம் பக்கெட் லிஸ்ட், அதாவது எனக்கு வந்துட்டு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப வருஷ ஆசை, டாப் ஒன்ல இருந்த ஒரு பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த ஒரு ஆக்டிவிட்டி தான் நாங்கள் பண்ண போகிறோம்.
ஆப்வியஸ்லி எங்களுக்கு வந்துட்டு சுத்த பிடிக்கும்.
ஸ்கை டைவிங் முடிச்சுட்டு
எனக்கு அது ஃபஸ்ட்டு பயமாக இருந்தது ஸ்கை டைவிங் பண்ணோன்றது. இவ தான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாள், அது நிறைவேற்றணுன்றதுக்காக. சரி இப்போ லீவ் இருக்குல்ல, ஸோ ஒரு ஃபைவ் டேஸ் அப்படியே தொடர்ச்சியாக லீவ் வரனால நம்ம இந்த ஒரு சிக்ஸ் டேஸ் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பில் இருக்க போகிறோம்.
ம்
ஸோ இங்கேருந்து நீங்கள் dubai series தான் பார்க்க போகிறீங்க ஃபுல்லாக.
so Abu Dhabi and Dubai and திரும்ப வரும்போது ஷார்ஜா. நாங்கள் ஆக்சுவலாக dubai ஏர்போர்ட்லேயே போகும்போது dubai ஏர்போர்ட் போக மாட்டோம், வரும்போதும் கிடையாது. போகும்போது abu dhabi யில் இறங்கி abu dhabi சுற்றி பார்த்துட்டு dubai போவோம். அண்ட் then again ரிட்டர்னுமே வந்து ஷார்ஜா ஏர்போர்ட்லேருந்து தான் நாங்கள் ரிட்டர்ன்.
இப்போது நாங்கள் பின்னாடி இருக்கிற செட்டப் பார்த்தா ஏர்போர்ட் மாதிரி ஃபீல் ஆகாது. நாங்கள் ரொம்ப நாளாக வந்துட்டு ஏர்போர்ட்டில் international lounge உள்ளே போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போனது தாய்லாண்டு. எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு வந்துட்டு ஒருத்தருக்கு கார்டு அக்செப்ட்டு, இன்னொருத்தருக்கு இல்லை.
இருங்க இருங்க இருங்க, லான்ச் எக்ஸஸ்னால் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணி போய் பார்க்கறது இல்லை, ரெண்டு ரூபாய்க்கு அது
அப்படி இல்லைங்க, ஒரு ரூபா கட்டிட்டு பெரிய ரொம்ப பெரிய விஷயமா நினச்சிக்காதீங்க. என்ன உங்கள் லான்ச் ஆக்சஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னு இல்லை. மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ
டூ ருபீஸ் தான் விசா கார்டுனா, மாஸ்டர் கார்டுனா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. அது பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து பஃபே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அன்லிமிட்டடாக சாப்பிட்லாம்.
ஆ இது ஆக்சுவலாக எப்படி தான் இருக்குது உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற லான்ச் எக்ஸஸ்ன்னு ஃபீல் பண்ணுறதுக்காக தான் வந்தோம்.
இதுக்காகவே நான் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வரணும் போல இருந்தது.
ஆக்சுவலாக இப்போ வந்து மிட் நைட்டாக ஒரு ஈக்காக்கா கூட இல்லை.
நாங்கள் எதுவும் சாப்பிட வரல, ஏன்னா நாங்கள் நல்லா சாப்பிட்டு தான் வந்தோம். லான்ச் ஆக்சஸ்லாம் எங்கே நமக்கு கிடைக்க போகுது, எதுவும் டிக்ளைன் தான் ஆக போகுதுன்னு நினச்சி வந்தால் கொடுத்துட்டாங்க. இப்போ எங்களுக்கு பசியே இல்லை. ஆனால் உங்களுக்காக சும்மா சுற்றி காட்டிட்டு நம்ம
ம் லைட்டாக சாப்பிட்டுட்டு, எனக்கு பசி இருக்குதா, உனக்கு வேணால் பசி இல்லாமல் இருக்கலாம்.
அவன் சாப்பிடுவான்.
சிக்கன் வறுத்த கறி இருக்கான். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ அது மட்டும்.
ஸோ கைஸ், எங்களுக்கு மூஞ்சியில் ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். அது எக்ஸைட்மெண்ட் கம்மி இல்லை. ஒரு வாரமாக வந்துட்டு செம்ம ஒர்க்கு ஒர்க்கு ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னை விட என்னை விடுங்க, எனக்கு அவ்வளோ ப்ரெஷர்லாம் நான்லாம் மண்டையில் ஏற்றுக்க மாட்டேன்.
ஸோ ம் அது ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக வந்து ரொம்ப டைட்டு.
இல்லை இல்லை எனக்கு ப்ரெஷர் வந்து நான் எடுத்துக்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம்.
ஆமாம்,
இவன் வந்துட்டு ரொம்ப ஒர்க்கஹாலிக், ரொம்ப ரொம்ப ஒர்க்கஹாலிக்.
டெய்லி ஆக்சுவலாக ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நைட்டு வந்துட்டு two o'clock three o'clock தூங்கிட்டு திரும்ப காலைல வந்துட்டு ஏழு மணிக்கு எழுந்து திரும்ப ஒர்க்கு. ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூங்குறதே இருக்க மாதிரி இருந்துச்சு.
பதினொன்னே முக்கால் வரைக்குமே, ஏன்னா பல்லாவரத்துலேருந்து தான் ஏர்போர்ட் வந்தோம், டென் மினிட்ஸ் தான் சொல்லிட்டு பதினொன்னே முக்கால் வரைக்குமே மீட்டிங் அட்டன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். நான் உட்காந்து வேடிக்கை பார்த்தேன், அப்பா இப்படி இருக்காங்கல்ல, ஏன்னா நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன்.
நமக்கு எல்லாமே பேலன்ஸ்டாக தான் இருக்கும். நமக்கு அப்படியே ஒர்க்லேயே முழுகலாம் முடியாது.
எனக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
அப்படி இல்லை, அதாவது லைஃபை ஒர்க்கான்னு பார்த்தா அவளுக்கு ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் லைஃப்.
எனக்கு dubai போகிற என்ஜாய்மெண்ட்டை விட எனக்கு ஒர்க்கு முடிக்கணும், எனக்கு ஒர்க் கரெக்டாக அதை டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருந்தது. செம்ம டயர்டு, கண்ணெல்லாம் தூக்கம் வருது.
இதுவே அவள் வந்துட்டு அவ்வளோ ஃபேஷியல் பண்ணி சரி பண்ணா.
ஃபேஷியல்லாம் பண்ணல நான், குத்திடுவேன்.
இல்லை இல்லை அப்படி இல்லை காய்ஸ், அப்படி இல்லை காய்ஸ்.
நான் பண்ணது வந்து டீடேன்.
டீ டேனுக்குன்னு ஒரு க்ரீம் வாங்கினா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஐ அண்டர் ஐ மாஸ்க்குன்னு ஒரு க்ரீம் வாங்கினா.
அதெல்லாம் நான் யூஸே பண்ணல, டைமே இல்லைன்னு அதெல்லாம் பண்ணவே இல்லை.
பண்ணலை. ஆனால் இந்த ப்ரெஷர்னால ஒன் வீக்கில் நோஞ்சங்குழி மாதிரி ஆகிட்டான். அது சரி பண்ணுறதுக்காக ரெண்டு நாளாக க்ரீமாக க்ரீமாக போட்டு போட்டு தெறிக்க விட்டு இப்போ தான் ஓரளவுக்கு.
அவன் அவன் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறான் க்ரீம் ஏதோ நான் பியூட்டி ப்ராடக்ட் பண்ணேன். இல்லை, முல்தானி மெட்டி போட்டேன்.
இல்லை இல்லை
காமா ஆயுர்வேதால ஒரு ஃபேஸ் பேக் போட்டேன்.
முல்தானி மெட்டியா சும்மா கமலஹாசன் மாதிரி இருப்பேன் அந்த மாதிரி. ஸோ அதனால தான் இந்த டல், வேறு எதுவும் இல்லை.
அது ஆமாம், தூக்கம் வேற வருது. மணி பன்னெண்டு முக்கால் ஒரு மணிக்கு உட்காந்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
இந்த லான்ச் பார்த்தோன்னே கொஞ்சம் தூக்கம் போயிடுச்சு. வாங்க நம்ம லான்ச் சுற்றி பார்க்கலாம்.
ஆமாம்,
ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, ஒரு கிரேவி,
பெருசாக ஒன்றும் இல்லை, சிக்கன் வறுத்த கறி இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தான் தெரியல.
சிக்கன் வறுத்த கறி. இப்போ நான் சிக்கன் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, வயிறுலாம் கலக்கிடும். அதனால நான் சாப்பிடல.
ஏன்னா அவன் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து இட்லி கறி குழம்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்டான்.
ஆமாம், என் மாமியார் என் மாமியார் எனக்கு நைட்டு நல்லா சாப்பிட்டு போனோன்றதுக்காக சிக்கன் கறி குழம்பு கொடுத்தாங்க.
மண்டே நான்வெஜ்
அது நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நாங்கள் ரொம்ப மிட் நைட் வந்ததுனால பெருசாக லாஞ்சில் எதுவுமே இல்லை. சாதா ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் சைட் டிஷ்ஷு பாஸ்தா, கேசரி, அப்புறம் கேக்கு, ஃப்ரூட்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாக. மக்களே, இப்போ தான் லாஞ்சில் நல்லா சாப்பிட்டோம். ஐயோ உள்ளே வந்துட்டோமேன்னு சாப்பிட்டோம். மற்றபடி எதுவுமே பெருசாக நல்லா இல்லை. காஃபி நல்லா இருந்துச்சு, தர்பீஸ் நல்லா இருந்துச்சு, மற்றபடி எதுவுமே நல்லா இல்லை. காலைல பண்ணி வச்சது இப்போ சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. இவன் என்ன பண்ணுக்கிறா பாருங்க. நீ என்ன பண்ணுற, பேக்கில் கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே திட்டு பேர் ஒரு ஃப்ரூட்டி, அந்த ஃப்ரூட்டி எடுத்துன்னு வந்து பேக்கில் போட்டுரு.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. போகும்போது எடுத்து பேக் உள்ள போட்டு போயிடலாம். ஆமாம், ஏன்னா dubai யில் வந்து தண்ணியெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும், அதனால ஃப்ரூட்டியை குடிச்சு சர்வைவ் ஆகிக்கலாம்னு இருக்கும்.
லாஞ்சில் சாப்பிட்றதுக்கு தான், எத்தனை போகிறதுக்கு இல்லை, தெரியும்ல.
பரவாயில்ல, கொடுத்துருக்கோம்ல காசு.
பார்க்கறதுக்கு ஹைஃபையாக இருக்கேம்மா, என்னம்மா லோக்கலாக பிஹேவ் பண்ணுறேன்னு.
நான் எங்கே சொன்னேன்?
நான் ஆப்போசிட்டாக சொல்லிட்டேன்டா, பார்க்கறதுக்கு லோக்கலாக இருக்கேன், ஏமா ஹைஃபையாக பிஹேவ் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா கைஸ், பிஜியான் ஷிட்டு, நாய் ஷிட்டு, காக்கா ஷிட்டு, என்னென்ன மிருகம்லாம் வந்து ஷிட் பண்ணிட்டு போயிருக்கு தெரியல. இல்லை யாராவது துப்புறாங்களா இல்லை பபுள் காமா என்னன்னு தெரில. ஃபுல்லாக கன்றாவியாக இருக்குது இங்கே. இந்த லாஞ்ச் என்ட்ரி ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல்லும் நல்லா இல்லை, அண்டு லாஞ்சோட போகிற பாத்தும் ரொம்ப கேவலமாக இருக்குது. பட் பரவாயில்ல, உள்ளே கொஞ்ச நேரம் செம்மையாக தூங்கணும். ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்தோம்.
ஏன் தூங்கியாடா? தூங்கியா?
நீ தூங்குறது பார்த்துட்டு உன்னை பார்த்து பார்த்து எனக்கு கொட்டாயி கொட்டாயாக வந்தது. அதுக்கப்புறம் எனக்கே தெரியாமல் அசந்துட்டேன். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் ஆக போகுது. சரி, மூணே காலுக்கு நம்ம போர்டிங் உள்ளே பாஸ் கட்டு போயிடணும். மூணே முக்கால் மூணு ஐம்பதுக்கெலாம் ஃப்ளைட் எடுத்துருவோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. நைட் டைம்ல இனிமேல் புக் பண்ணக்கூடாதுடா.
அதாவது ஆக்டிவாகவே இருக்க முடியல. dubai போகிறோம், ஆனால் dubai போகிற ஃபீலே இல்லாமல் தொங்கி போயிட்டோம். ஏன் இந்த மாதிரி பேக்கிங்லாம் லாஸ்ட் டைம் மாதிரி காட்டல அப்படின்னா பெருசாக எதுவும் பேக்கிங் இல்லை. நாங்கள் அந்த பெட்டி தொலைச்சதுலேருந்து ரொம்ப மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சா, அதனால் என்ன பண்ணிட்டோம், இந்த வாட்டி அதே பேண்ட்டு எல்லாத்துக்கும் வெறும் டிஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு ராத்திரி தூக்கத்தெல்லாம் கெடுத்து உட்காந்துன்னு இருக்கும். ஐயோ,
ஸோ ஆக்சுவலி உள்ளே வந்தோடனே ஒரு fun நடந்தது. அதாவது நம்மளுக்கு மலேசியாவில் தான் கேவலமான எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது இல்லை, அதனால் இந்த வாட்டி வந்துட்டு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஆகக்கூடாதுன்னு என்ன பண்ணோம்னா, vlog start பண்ணும்போது தான் கொட்டாய் விட்டு நானே கேமராவில் அப்பப்போ தான் ஆன் பண்ணுறேன், ஆனால் ஒன்றா கொட்டாய் விட்டு நிற்கிறான். ஸோ என்னாச்சுன்னா, சரி சரி ஓகே விடு, நீ விட்டுனே இருக்கான்.
என்ன பண்றது?
ஆப்பிள் ஏர்டேக் தெரியும்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்னும் சம்திங். அது வந்துட்டு அமேசானில் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் சேலில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் மிச்சம் ஆஃபரில் கிளைம் பண்ணி வாங்கினது. அது இனிமேல் நம்ம வந்துட்டு செக்இன் பேக்கேஜ் போகலாம். அதில் தெளிவாக போட்டிருக்கு, எல்லா செக்இன் லக்கேஜ்லேயும் போடலாம், ஃப்ளைட்லேயும் அலௌடு தான். ஆனால் சில ஏர்வேஸில் அது அலௌடு இல்லை போல். இன்றைக்கி நாங்கள் போகிற எத்திஹெட் ஏர்வேஸில் அது அலௌடு இல்லை. உள்ளே வந்தோடனே கேட்டோம், எங்களுக்கு ஒரு டவுட்டு, நமக்கு தான் நேரம் எப்பவுமே ஏதாவது ஒரு இடக்கு படக்க நடக்குமேன்றதுக்காக ஜஸ்ட்டு கேட்டேன், ஏர் டேக் வச்சுருக்கோம், இது மாதிரி செக்இன் பேக்கேஜில் வச்சுருக்கோம், அலௌடான்னு கேட்கும்போது உடனே சொல்லிட்டான், not allowed, தயவுசெய்து எடுத்துருங்க, அது ஒரு பேட்ரி, அது ஓப்பன் பண்ண வச்சுருவாங்க, அப்புறம் நீங்கள் செக்கிங்கில் ரொம்ப நேரம் அந்த டைம் ஸ்பெண்ட் ஆகிடும்னு சொன்னோன்னே எப்பா வேணாமே வேணான்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேக்கு அவங்க முன்னாடி அவ்வளோ நேரம் ஸ்டைலாக போய் நின்றோம்.
போறதுக்கு மாத்து துணியும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
டக்குன்னு பேக்கை திறந்து கண்ணா பின்னா எடுத்து அந்த ஒரு சின்னதாக இருக்கும்ல ஆப்பிள் ஏர் டேக், அதை எடுத்து நம்ம பேக்கெட்டில் போட்டு வந்துட்டோம். ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சு, அடா பாவி இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கவே வேணாமோ, நானே சரி யாராவது எடுத்துகிட்டு போயிடுவோன்றதுக்காக.
ஆனா Dubai is safest country. நம்ம லக்கேஜை வந்து நடு ரோட்ல வச்சாலும் யாரும் எடுக்க மாட்டாங்களா?
ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நான் வரேன். ஏன்னா எல்லா வாட்டியும் வந்துட்டு நம்ம டைரக்ட் ஃப்ளைட் இல்லாமல் கனெக்டிங் ஃப்ளைட்டில் தானே போவோம். பார்த்தியா, மூணாவது வாட்டி விட்டுருவோம். ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம ஒரு கண்ட்ரிக்கு டேரெக்டாக ஃப்ளைட் பிடிச்சி போகிறோம்.
நான் ஆல்ரெடி சிங்கப்பூருக்கு போயிருக்கேன்.
நீ ஒரே ஒரு வாட்டி சிங்கப்பூர் போயிட்டா கல்யாணத்துக்கு முன்னாடி, நான் ஆல்ரெடி சிங்கப்பூர் போயிட்டேன், நான் ஆல்ரெடி சிங்கப்பூர் போயிருக்கேன்னு சொல்லிக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லலை. இந்த சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்லேருந்து சிங்கப்பூர் போனோம், அதனால நான் சொன்னேன்.
சரி வாங்க, இன்னும் ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் நாங்கள் போர்டிங் பண்ணி டிபார்ச்சர் ஆகிடுவோம். அங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில். கரெக்டாக?
போர்டிங் பண்ணி டிபார்ச்சர் பண்ணி
ஏய் I am ட்ராவலரா?
ஆக்சுவலி தூக்கத்துல உளருவோம்னு நினைக்கிறேன்.
இல்லை.
உளறதெல்லாம் vlog இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்குது கைஸ், கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கா? பார்க்கும்போது கமெண்ட்ல சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்கள் மனசு கஷ்டப்படும்.
நீங்க நல்லா இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா திரும்ப அவன் இன்னொரு கேட்ஜெட் வாங்குவான், அது தேவையில்லாத செலவாகும். அதனால நல்லா இருக்குன்னு சொல்லிடுங்க.
அதாவது ஏர்போர்ட்டில் வந்தால் எதாவது வாங்கணுன்றது தான் இவர் ஜாதகத்திலே எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா காம ஆயுர்வேதால தான் இவர் ஃபேஸ் வாஷ் பண்ணாராம். அது ஆக்சுவலி தீர்ந்து போச்சு, ஒத்துக்கிறேன்.
ஆக்சுவலாக
ஆனால் இன்னும் ஒரு டூ ஒன் மந்த்துக்கு வர அளவுக்கு அதில் லிக்விட்.
ஒன் மந்த் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு தான்.
சரி ஓகே, பத்து நாள் வர மாதிரி இருந்தது. ஆனால் வாண்டடாக விட்டுட்டு வந்த மாதிரி இருக்கு எனக்கு வீட்டில். அந்த ஃபேஸ் வாஷ் வாங்கிட்டு வந்துட்டா பாருங்க.
ப்ரொமோஷன் இல்லை, பட் ஆனால் வந்துட்டு சோப்பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும்.
என்னடா புகை விட்டுனுக்குறாங்க கைஸ்.
ஃப்ரீசருக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஃப்ரீசர்ல வச்சு எங்களை சாகடிக்க பார்க்குறாங்க.
இவங்க வந்துட்டு கண்டாமினேட் பண்ணுறாங்க கைஸ், இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் பண்ண படத்தில் வர மாதிரி. என்னடா குளிர்தா? என்ன கட்டி பிடிச்சிக்கிறியா? இப்போ தான் ஃப்ளைட் எடுத்தாங்க. எடுத்து ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கும். என்னடா சோறுலாம் கொடுக்கலையே அப்படின்னு நினச்சின்னு இருக்கும்போது தான் சோறு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வேறு பேக் சீட்டாக ஃப்ளைட்டில் ரொம்ப சவுண்டு, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, பயங்கரமாக தலைவலிக்குது. அப்படியே படுத்துட்டேன் பாட்டு கேட்டுட்டு. சரி அப்புறம் வந்து ஃப்ளைட் அக்கா வந்துட்டு அழகாக எழுப்பி சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. நானும் சாப்பிட்றேன் அப்படின்னேன். இவ ஒருத்தி வந்துட்டு ஃபுல்லாக படுத்து தூங்கிட்டான். ஒரு பன்னு, ஒரு வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் இது வந்துட்டு தயிரில் ஐஸ்கிரீமா என்ன என்ன இலவுனே தெரில இதெல்லாம். இது வந்து தர்பீஸு, ரெண்டு போண்டா, ஒரு உப்புமான்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டு. ஒரு சங்கீதா ஏ டு பியில் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பட் என்னடா ஜூஸ் எதுவுமே கொடுக்கலையே, கோக்கெலாம் தரலையே அப்படின்னு நினச்சேன். நம்ம அக்கா எத்தனை வந்துட்டாங்க. எத்தனை வராங்க பாருங்க. கோக் குடிச்சிட்டு தூங்க போகிறேன். Bye. Hello guys, good morning. இப்போ என்ன time? Abu Dhabi time படி six thirty and India time படி எயிட் ஏஎம்.
Dubai time ten படி எயிட். எஸ்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் லேண்ட் ஆகிடுவோம். இங்கேருந்து டெசர்ட் தெரியுது பாருங்களேன், ஃபுல்லாக டெசர்ட் தான். இதுதான் ஹபீபி டெசர்ட்டா? ஸோ நாங்கள் ஃபைனலி ஃப்ளைட்டை விட்டு இறங்கி abu dhabi வந்துட்டோம்.
Abu Dhabi. Yeah.
சூப்பராக ரெஸ்ட் எடுக்கலை. ஃபஸ்ட் டே என்ன ஆக போகுது தெரியல. ஸோ போயிட்டுருக்கோம். எனக்கு என்னென்னா இப்போது என்னடா இமிக்ரேஷன்லாம் என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ, ஹாங்காங்க்கே அவ்வளோ சீன் போட்டாங்க, இது dubai வேறு.
ஆக்சுவலாக என்னென்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கேஷ் தான் அலௌடு, நம்ம வந்து மேண்டேட்ரியாக கண்டிப்பாக per person three thousand three thousand A E D வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பண்ணு.
பட் நாங்கள் கேட்டோம்.
இது ஆக்சுவலி அந்த கோவிட் டைம்லலாம் வந்துட்டு இங்கே வரவங்களுக்கு அந்த மாதிரி ரூல்ஸ் வச்சுருந்தாங்களாம்.
இப்போ ரீசெண்டாகவுமே யூடியூப்லலாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, கண்டிப்பாக நீங்கள் வரீங்கன்னா.
இந்த ஃப்ளைட்டு டிக்கெட் புக் பண்ணும்போது அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடும்போது இருந்தது. அது வந்துட்டு காமனாக இண்டிகோவில் தான் அது மாதிரி போடுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு செக்இன் பண்ணும்போது கேட்டோம், அது கம்பல்சரி அப்படின்னு. இல்லை இண்டிகோவில் அது மாதிரி கேட்பாங்க, எதுக்கும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்க்ஸ் கார்டு, சாரி செக்இன்ல கேட்கல, ஃபோரெக்ஸ் கார்டு வாங்கும்போது அவர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னார். சரி வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் கேஷ் எடுத்து கையில் வச்சுருக்கோம். அப்படியே கேட்டால் கூட கார்டில் ஏதாச்சும் பேலன்ஸ் காட்டி தான் உள்ளே போகணும். அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது.
எஸ்.
இவங்க கேட்குற மாதிரி அமௌண்ட் எடுத்துகிட்டு போனால் நம்ம அடுத்த ட்ரிப்பு போக முடியாது போலயே.
ஆமா. ஏன்னா நாங்க வந்துட்டு இனிமே தான் புக் பண்ணணுமா, ஸோ மோஸ்ட்டாக எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தான். அதுக்கு கா காசு இருக்கணும் ஆன்லைன். சிங்கப்பூர் மாதிரி இருந்ததுன்னா ஜாலியாக இருக்கும்ப்பா இமிக்ரேஷனு.
ம் இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஜாலியாக வெளியே போயிடலாம். இந்த ட்ரிப்பும் நாங்கள் வந்துட்டு எந்த ஏஜென்சி கூடயும் இது பண்ணிட்டு வரல, நாங்களே தான் பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். நாங்களே தான் செல்ஃபாக எல்லா இடத்துக்கும் போக போகிறோம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
எஸ்.
ஃபஸ்ட்டு போய் பேக்கேஜ் எடுத்து அங்கேருந்து போயிட்டு சிம் கார்டு வாங்கிட்டு இப்போ abu dhabi லேருந்து எங்கே போகிறோன்னா ஹோட்டலுக்கு போகிறோம்.
ஆமா. ம்.
ஹோட்டலில் போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு தான் என்னோட டே ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆக்சுவலாக என்னன்னா, அதுவும் செக்இன் டைமிங் மூணு மணி தான் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாது.
அப்படியாண்ணா?
சரி.
இவ வேற எப்போ பார்த்தாலும் மூணு மணி நாலு மணிக்கே செக்இன் போட்டுக்கிறான். சரி வாங்க போய் பார்க்கலாம். ஏர்போர்ட் உள்ள செம்மையாக குளிருதா, என்னடி இவ்வளோ குளிருது அப்படின்னு இவகிட்ட கேட்டேன்னா இவ சொல்கிறா, வெளியே போய் செம்மையாக வெயில் அடிக்கும், இப்போ எவ்வளோ குளிர் வேணுமோ வாங்கி வச்சுக்கோ. அது என்ன மல்லிகையா, சரி காய்கறியா வாங்கி வைக்கிறதுக்கு?
வெளில போனாதான் தெரியும் எவ்வளோ வெயில் அடிக்க போகுதுன்ட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போட்டிருந்தது என்னென்னா, கம்பல்சரியாக three thousand eighty per person cash கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது. ஆனால் நாங்கள் நினச்சோம் இங்கே வந்து கேட்பாங்க போல், செக் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரிட்டர்ன் டிக்கெட் கூட கேட்கல.
இல்லை செக் பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே அனுப்பிச்சிருப்பாங்க.
ஸோ
ஏன்னா த்ரீ தௌசண்ட்க்கு பாதி கூட எடுத்துன்னு வரல.
அதாவது நாங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆளுக்கு த்ரீ தௌசண்ட்னா நாங்கள் ரெண்டு பேருக்குமே சேர்த்தே three thousand seven hundred dollars தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம்.
யோசிச்சு பாருங்களேன், த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் தான்.
ஆக்சுவலாக அவங்களுக்கு கேட்குறாங்க இந்த ஒரு சிலர், அதாவது அவங்களுக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கும்ல சார், அந்த மாதிரி டவுட் இருந்தால் மட்டும் அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. மற்றபடி ரிட்டர்ன் டிக்கெட் கூட கேட்கல, ஹோட்டல் ஸ்டே கேட்கல, எதுவுமே கேட்கல. ஸோ ஆனால் நம்ம சேஃப்டிக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கிறது நல்லது.
இமிக்ரேஷன்னாலே கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுவும் இன்றைக்கி ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா எல்லாரும் ஹபீபி ட்ரெஸ்ஸில் வந்துட்டு ஒரு மாதிரி ரகடாக கெத்தாக ஒரு மாதிரி ஆட்டிடியூடாகவே இருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே பார்வையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுற மாதிரி நிறைய பேரை கூப்பிட்டு போயிட்டாங்க. ஐயோ நம்ம பார்வையும் அப்படி தானே இருக்குது. ஆனால் ஒரு நாலஞ்சு வாட்டி ஸ்கேன் பண்ணாங்க ஃபேஸை. நான் வேற மொட்டை போட்டேன்னா என்ட்ரு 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 எல்லாம் க்ரீன் சிக்னல் வந்தாலும் என்ட்ரு என்ட்ரு சொல்லி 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 திருப்பி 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 ஸ்கேன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ வாங்க நம்ம பேக்கேஜ் எடுத்துட்டு கிளம்புவோம்.
ஸோ அங்கே போகுது நம்ம பேக், அங்கே அங்கே போகுது. நான் போய்
ஓடு ஓடு ஓடு, எடு எடு, மாஸ் பண்ணு மாஸ் பண்ணு, கமான், வேற லெவல் வேற லெவல், எப்படி எடுக்கிற பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சிட மும்முடியோட ஆட்டத்தை. முக்கு என்னடா அது?
கைஸ் இதை பார்த்தீங்களா, எவ்வளோண்டு ஃப்ரூட்டி. நான் இப்போ தான் பார்க்குறேன் அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் ஃப்ரூட்டி இருக்கா அப்படின்னு. நேற்று லாஞ்சில் கிடச்சிது, அது காட்டணும்னு நினச்சா மறந்தே போயிட்டேன்.
தூக்கி போட்டுறேன்.
சமல்ல இவ்வளோண்டு இருக்குது, ஒரு தம் ஃபிங்கர் அளவுக்கு தான் இருக்குது.
போயிட்டுறேன்டா.
என்னது பட்டு கண்ணு வலிக்குதா? கண்ணு வலிக்கும், காது வலிக்கும், முடி வலிக்கும், உனக்கு எல்லாம் வலிக்கும். எப்போ தான் நீ வந்து
உனக்கு கொஞ்சம் கூட கேரிங்கே இல்லை மேல.
ஏய் நான் அப்படி சொல்லடா தங்கம், ஏ சொல்லுமே உன்னையும் தூக்கிட்டு நான் சுத்தவா?
போடா, நாலு நாளா தூங்கல.
நாலு நாள் தூக்கம் இல்லையா? இல்லையடா, ஒரு வாரம் தூக்கம் இல்லைல்ல உனக்கு. என்ன தங்கம் நீ ஏன் தப்ப கணக்கா சொன்னா நான் எப்படி பண்ணுவேன்?
நக்கல் பண்ணாத.
நக்க ஐயோ செல்லமே. ஓகே, இப்போ நம்ம அஃபிஷியலாக வந்துட்டு habibi first going to Abu Dhabi. First SIM வாங்கணும், இ சிம் தான் வாங்கணும். அதை போய் வாங்கிட்டு மொபைலில் போட்டு, இங்கே ஃப்ரீ ஷட்டில் இருக்கா என்ன எப்படி அங்கே அங்கே மாதிரி இருக்குமா?
இருக்கு இருக்கு, ஒரு ஃப்ரீ ஷட்டில் இருக்கு. ஆனா அந்த டைமிங் இருக்கு.
அதான் தேடி கண்டுபிடிக்கணும் கைஸ். நில்லுங்க பார்ப்போம் என்ன சிம் வாங்க போகிறோம்.
இப்போ வந்து வாங்க போறது எட்டி சாலாட். என்ன பேருனே தெரியல. ஏ சாலா.
ஏ சாலாவா? என்னன்னா இங்கே ஒரு சிம் கார்டு வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா.
ம் காஸ்ட்லியாக ஃபீல் ஆகுது.
இதே dubai ஏர்போர்ட்டில் இறங்கியிருந்தா அங்கே ஃப்ரீ சிம் கார்டே இருக்குது. ஆனால் இங்கே abu dhabi தான் ஃபஸ்ட்டு பார்க்கணுன்றதுக்காக தான் இங்கே இறங்கினா நான் ரொம்ப காஸ்ட்லி, அதனால் ஒரு சிம் தான் வாங்க போகிறோம்.
பேசாம ரோமிங் பேக் போட்டிருந்தா கூட இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்காது. ஏர்டெல் ரோமிங் பேக்கே எட்நூறு ரூபாய்க்கு வருது.
என்ன நீ சொல்கிறது தான், நான் dubai லேயும் ஒர்க் ஆகும், நான் மட்டும் போட்டுக்கிறேன். இவங்க எல்லாரும் ஒரே ரேட்டில் தான் விற்கிறாங்க. சரி வேறு ஏதாவது சிம் கார்டில் போய் கேட்டாலும் அதே ரேட் தான் சொல்கிறாங்க. ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறோம் டோக்கன்.
ஆக்சுவலாக வந்து ஒரு சிம் கார்டு இருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஃப்ரீ. ஆ அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இவன் வந்து ஒன்று வாங்கிக்கிட்டான். சரி ஏதாவது ஒரு இப்போ ஆப்லாம் யூஸ் பண்ணுறோம், லோக்கல் சிம் வேணும்னு கேட்டப்போ குரூப்லேயே வாங்கியிருக்கலாம், கொஞ்சம் தப்பு
சிம் கார்டு செம்ம காஸ்ட்லி தான், செம்ம காஸ்ட்லி. ஆனால் இதில் எது ஏதோ ஆஃபர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரைடு எல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது ஃபர்ஸ்ட் ஃபோர் ரைட்ஸு. நம்ம இருக்க போகிற நாளும் மொத்தமே ஆறு நாள் தான், abu dhabi யில் ஒரு நாள் தான். ஸோ யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் திரம்ஸ் கொடுத்து வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரொம்ப காஸ்ட்லி ஒரு சிம் கார்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதுவும் பெருசா இல்லை, eight G B free, twenty eight days, seven days plan இருந்தது. அது போட்டிருக்கலாமே கேட்டால் அது டூ ஹண்ட்ரட் ஏஇடி, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ அன்லிமிட்டெட். ஆனால் அதை வச்சு நான் என்ன பண்றது?
தப்பு பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் குரூப்லேயே அதுவும் வாங்கியிருக்கணும். ஆனால் ஹாங்காங், சிங்கப்பூர் எல்லாமே, சிங்கப்பூர்லலாம் வந்து ரொம்ப சீப்பாகவே கிடச்சிது ஏர்போர்ட்ல போய் வாங்குறது. இங்கே தான் சரி போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டோம் பாருங்க, தப்பு பண்ணிட்டோம். அப்புறம் நெட்டை வந்து
ஸோ இப்போ abu dhabi ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். இங்கே வந்துட்டு ஃப்ரீ ஷட்டிலுக்கு வெயிட் பண்ணியிருக்கோம் abu dhabi க்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பஸ் தான். இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் வாசல்ல இந்த பஸ் நிற்கும். கரெக்டா நைன் ஓ கிளாக் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து எங்க போகுதுன்னா ஷேக் ஜாயத் கிராண்ட் ஹாஸ்பிட்டல் நம்ம இருக்கிற ஹோட்டலுக்கு அது பக்கத்துலேயே இருக்கிறதால கொஞ்சம் கறி இருந்தாலும் சீப்பா இருக்கும்.
டைரக்ட் ஃப்ரீ ஷட்டில் இல்லையா, ஃபுல்லாக கேட்டிருந்தாங்க சிம் கார்டு வாங்கும்போது. இது வரைக்கும் தான் இந்த ஃப்ரீ ஷட்டில். அதுக்கப்புறம் நம்ம அங்கே வந்து லோக்கல் ஷட்டில் அப்படி இல்லைன்னா பஸ் பிடிச்சிப்போம். ஸோ இதுதான் அந்த சிம் கார்டு.
எல்லா சிம் கார்டும் ஆல்மோஸ்ட் ஒரே காசு தான் சொல்கிறாங்க. அதனால இதே வாங்கிட்டோம். ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் ஃப்ரீ ஷட்டில் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் கொஞ்சம் க்யூவில் முன்னாடியே போய் நின்றால் தான் வாங்க முடியும். ஏர்போர்ட் வந்தோடனே வாங்கிடுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஃப்ரீ ஷட்டில் மிஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு காசு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிம் கார்டு ஆக்டிவேட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் ஆக்கிட்டான். ஸோ அது ஒரு இஷ்யூ. ஏன்னா அவங்க மேனுவலாக டைப் பண்ணி பண்ணுறாங்க. இ சிம் கொடுக்க இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஸோ கைஸ், நாங்கள் வந்துட்டு இப்போது ஃப்ரீ ஷட்டில் ஏறிட்டோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, ஃப்ரீ ஷட்டிலில் வந்துட்டு இப்போது நாங்கள் ஒரு ரெட் பெரிய சூட் கேஸ் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஹேண்ட் லக்கேஜ் வச்சுருந்தோம் இல்லையா? அந்த மாதிரி சூட் கேஸ் இருந்ததுன்னா ஃப்ரீ ஷட்டில் அலோடு இல்லையா. ஏன்னா வந்துட்டு இது வயசானவங்க, அதுக்கப்புறம் நடக்க முடியாதவங்க, ஸோ ஹேண்ட் அந்த ஹேண்டிகேப் மாதிரி ஆளுங்களுக்கு வந்துட்டு தனி ஸ்பேஸ் கொடுக்கறதுனால இவங்க ஸ்டோரேஜ் வைக்கலை. அது ஜஸ்ட்டு ஓப்பனிங் மாதிரி வச்சுருக்காங்க. இதோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஓப்பன் ஆகி டேரெக்டாக அவங்கள ஏற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. அவர் வந்துட்டு ஏற்றவே முடியாது, நீங்கள் அங்கே போயிட்டு பே பண்ணி ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே போகணுமோ சொல்லுங்கள், நான் ஃப்ரீ ஷட்டிலில் கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் திருப்பி நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும் பேக்கேஜ் அப்படின்னு சொன்னாரா.
ம்.
நாங்கள் பக்க பக்கம் நிற்கிறோம். ஐயோ, இதை நம்பி தான் நாங்கள் அந்த ஹோட்டலே புக் பண்ணோம், ஃப்ரீ ஷட்டில் இருக்குன்னு. என்ன பண்ணுறது, தேவையில்லாமல் இதாகுதுன்னு நினச்சி நின்றுட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப ஸ்வீட்டு.
ம்.
பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் எங்கே போகணும், அந்த ஹோட்டல் நேம் சொல்லுங்கன்னொடனே, ஹோட்டல் நேம் சொன்னோடனே சரி ஓகே நீங்கள் ஏறுங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏறினார்.
ஆக்சுவலா நாங்க வந்துட்டு இந்த ஹோட்டல் புக் பண்ண மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா, அ abu dhabi ல ந நெறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, க்ளூ எடுத்தாலும் எல்லாமே வந்துட்டு பஸ் இருக்கு. இது வந்து transfer like you know a group tour மாரி கூட்டிட்டு போறோம். இல்லன்னா ஏர்போர்ட்ல கூட பஸ் இருக்கு. அந்த பஸ் யூஸ் பண்ணீங்கன்னா சம் சார்ஜஸ் இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு போறதுக்கே வந்து தௌசண்ட் ருபீஸ் கிட்ட ஆகும் ரெண்டு பேருக்கு. தௌசண்ட், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஆனா இந்த ஃப்ரீ ஷட்டில் பஸ் என்னன்னா, அ இது நெறைய ஸ்டாப்பிங்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் ஸ்டாப்ஸ் இருக்கு. ஃபேமஸான ஸ்பாட்டெல்லாம். ஸோ அங்கெல்லாம் அந்த பஸ்ஸு நிக்கும். நம்ம வந்து இறங்கி போய் பார்த்துட்டு திரும்ப அடுத்த வேற என்ன பஸ் வருது.
சேம் மக்காவில் இருக்கிற மாதிரி.
ஆமா. மக்காவுல இருக்க மாரி.
ஆனால் மக்காவ் ரொம்ப சின்னது. இங்கே எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அந்த ஃப்ரீ ஷட்டில் இருக்குது. ஆனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஹோட்டல் புக் பண்ணாதான் நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா நான் வேற ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தேன். ஆனா அது ரொம்ப தூரம் ஏர்போர்ட்லேருந்து. அது மட்டும் இல்லாம நம்ம டாக்ஸில போறோம்னா, அதுவே நம்மளுக்கு நெறைய சார்ஜஸ் வரும். சரி நாங்க எப்படி பிளான் பண்றோம்னா, எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா என்ஜாய் பண்றது அப்படிங்கிறது தான் எங்களோட இதுவே.
ஆல்ரெடி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக என்ஜாய் பண்ணதுக்கு தான் அந்த சே இது சேவ் பண்ணதெல்லாம் போயிடுச்சு பெட்டியில்.
<laughs> ஆமா.
இந்த வாட்டி அது மாதிரி நடக்காது. ஏன்னா dubai ரொம்ப சேஃபு.
எஸ். ஸோ
அந்த டிரைவர் ரொம்ப ஸ்வீட்டு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமா. அவரு
உள்ளே வந்தோடனே உள்ளே இருக்கிற ஆளுங்களே ரெகுலராக வருவாங்க போல், வெளிநாட்டு ஆளுங்க. அவங்க சொல்கிறாங்க, oh that's so sweet, that's so sweet, இது மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க, உங்களுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஆமா. ஆமா. கேமராலாம் இருக்கு.
எல்லாம் கீழே இருந்தது.
மா திட்டுவாங்க அப்படின்னு சொன்னா, பட் ஸ்டில் அலோவ் பண்ணாரு.
அண்ட் உள்ளே வந்த உடனே இன்னும் வண்டி எடுக்கலை, டிரைவரே சொல்கிறாங்க உள்ளே வைஃபை இருக்குது, இந்த சர்வீஸ்லாம் இருக்குது, ஏதாச்சும்னா சொல்லுங்கள், ஸ்டாப் பண்ணுற இதெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு வெளியே போய் நின்றுட்டு இருக்காரு.
ம். வந்து பார்த்தீங்கன்னா, நானு வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்ததில்ல. சும்மா ப்ரௌஸ் பண்ணி பார்த்தேன். மேம் மக்காவுல இருக்க மாரி இங்க ஏதாவது ஃப்ரீ டூரிஸ்ட் பஸ் இருக்கான்ட்டு. அப்படி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஸோ ஸ்டாப்பிங்ஸ் எல்லாம் என்னென்ன ஸ்டாப்பிங்ஸ் இருக்குன்னு பார்த்தேன். அப்ப அதில ஸ்டாப்பிங்ஸ்ல இருந்த ஒரு பிளேஸ் தான் வந்து ஆண்டாலிஸ் அல்சீஃப் ரெசார்ட் அண்ட் ஸ்பான்னு சொல்லிட்டு. அங்கேயே நான் புக் பண்ணிட்டேன். ஸோ என்ன ஆகும்னா, நான் நாங்க எங்க போகணும்னாலும் அந்த ஹோட்டல்லயே பஸ் வந்து வேற ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கும் நாங்க எங்கேயாவது ஊர் சுத்தி பார்க்கணுமா, ஜஸ்ட் அந்த பஸ்ல ஏறி நாங்க அப்படியே சுத்தி பார்க்கலாம். ஸோ நாங்க இப்ப என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ இங்கேருந்து பஸ் ஸ்டாப்ல ஹோட்டல் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேயே வந்து பஸ் வரும், இன்னொரு ஃப்ரீ ஷட்டில் பஸ் வரும்.
ஸோ இதுதான் அந்த என்னது அது
abu dhabi யோடைய அந்த மேப்பு, நம்ம ஃப்ரீ ஷட்டிலோட மேப். இது வந்து abu dhabi எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
பஸ்ஸை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா abu dhabi எக்ஸ்பீரியன்ஸ்னு போட்டிருக்கோம். ஸோ அப்படின்னா ஃப்ரீ ஷட்டில் பஸ்ஸுன்னு அர்த்தம்.
ஸோ இதில் நாங்கள் என்ன ரூட்டுனா ரூட் சி.
ஆமாம்,
ஸோ அதை வச்சு தான் எடுத்திருக்கோம்.
எஸ்,
இதெல்லாம் நீங்கள் வேணும்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும்.
ஆமாம்
ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷட்டில்லாம் ஈஸியாக தெரியறதுக்காக.
ஆமாம்
ஸோ இதுதான் அந்த ஃப்ரீ ஷட்டிலோட ஸ்கேனிங் ஏரியா. இங்கே ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷட்டில் வந்துட்டு எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்கள் ஃப்ரீ ஷட்டிலேருந்து நாங்கள் இறங்கிட்டோம். இறங்கி இதோ எங்களோட ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே போய் நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஸோ இதுதான் எங்கள் ஹோட்டல். பார்த்தீங்கன்னா தெரியும், வாயில் வரல, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹோட்டல் தான் தங்குறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட ஹோட்டல். அது ஹோட்டல் மாதிரியே இல்லை, ஒரு ரெசார்ட். ஆக்சுவல் ரெசார்ட் தான் போட்டிருக்கு.
ஆமாம்
ஆனால் இவ்வளோ நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்டே பண்ணல இல்லடா.
ஆமாம். இவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும்னு நினச்சேன், பட் நல்லா இருக்கு. பக்கத்துலேயே மாலுமே இருக்கு.
ஆமாம். ஏ இந்த இது பேர் என்ன?
Nice.
நான் வெளியே காமிச்சேன், ஆனால் வாயில வரல.
Andalus Al Seef resort and spa அப்படின்னு வாசல்லேயே வந்து ஷட்டில் பஸ்ஸும் இருக்கு.
okay, அதுதான்.
எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அது. ஜம்முன்னு ஏறணுமா உட்காந்தோமான்னு போயிட்டு வரலாம்.
ஸோ நாங்கள் இப்போ செக்இன் பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் ரூம் அலோகேட் ஆகலை. ஏன்னா மூணு மணிக்கு தான் செக்இன் போட்டிருந்தோம். அதனால் ஸோ வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி, அது வரைக்கும் ரெசார்ட்டில்
டென் தேர்ட்டிக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம்.
சதா ரெசார்ட்டில் சுற்றி பார்க்கலாம்னு வந்திருக்கோம். அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு அண்ணா நகரில் ரோஸ்லாம் இருக்கும் தெரியுமா? அண்ணா நகரில் நிறைய இடத்துல ரோஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குயா.
அந்த மாதிரி.
இது ஹோட்டல் ரூம் ஒரு ஃபீலே இல்லை, செம்மையாக இருக்கு. நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆமாம், டீசெண்டாக நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு இந்த
எல்லா இது வாசல்லையும் ஒரு டேட்ஸ் மரம் வேற.
ஆமாம், இங்கே இது ரொம்ப ஃபேமஸ் போலடா, dubai டேட்ஸ்.
இங்க இது dubai ல தான்டா டேட்ஸுக்கு ஃபேமஸ்.
அப்படியா? இதெல்லாம் நமக்கு தெரியுமா பாஸ்?
டேட்ஸ்னாலே நம்ம மிடில் ஈஸ்ட் தான்.
ரொம்ப ஜாலியாக இருக்குது இப்போ தான். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், இவங்க ஃபுல்லாக டெசர்ட்டை செதுக்கி அப்படியே பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக டெசர்ட் மண்ணு தான்.
ஆமாம்,
டெசர்ட் வந்துட்டு வெறும் அந்த என்ன சொல்கிறது, டெசர்ட் சஃபாரி மட்டும் இல்லை dubai யில் இருக்கிறது. இங்கே எல்லாமே டெசர்ட் தான். நம்ம பா
எங்க பாரு ஃபுல்லா மண்ணு தான். ஆனா நல்லா நீட்டா மெயின்டைன் பண்றாங்க, பெருக்கிட்டே இருக்காங்க.
ஆ என்ன மாதிரி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க கைஸ்.
ம், நல்லா இருக்கு.
நம்ம என்ன சொல்கிறது, ஒரு பேக் எடுத்து வைக்கணும்னா கூட வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் விடுங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹம்பிளாக பார்த்துக்கிறாங்க. அண்ட் எல்லாத்துக்கும் ஃப்ரீ ஷட்டில்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அது தேடி தேடி போங்க. இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் அழகாக ஃபோட்டோஸ் எடுக்கலாம் நைட்டு. என்ன சொல்கிறடா?
ஆமா, ஆனா எங்க ஒரு நைட்டு தான் இருப்போம், நாளைக்கே கிளம்பிடுவோம்.
அப்படியா?
ஆமா,
என்ன அப்படியாடா? எனக்கும் தெரியுமே, பின்ன எதுக்கு நான் அப்படியாடான்னு கேட்குறேன். ஸ்விம்மிங் பூலும் இருக்குது கைஸ், இருக்கு.
ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கான். அதனால இங்க வந்து குளிக்கணுமா? ஆனா பிரிகேட்லயே அங்க ஸ்விம்மிங் பூல் கட்டிருக்கோம். ஒரு நாள் கூட இவன் போய் அங்க குளிச்சது இல்ல. டெய்லி ஃப்ரீயா போயிட்டு.
இங்கே பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாசாக இருக்குது. வெயில் வந்துச்சு, கண்ணு கூச ஆரம்பிச்சிச்சு.
அது என்னடா ஆமா, கூலிங் கிளாஸ் கொடுத்தா தானே.
அந்த இது போட வேண்டியதுதானே நீ டங்கு. நாங்கள் வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ எங்கள் ரூமை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
Welcome பப்பிமா. So இதுதான் எங்கள் ரூம். இங்கே ஒரு குட்டி கிச்சன், கிச்சனில் காஃபி இதெல்லாம் போடுறதுக்கு Pantry செட்டப்பா?
Pantry setup.
ஓகே ரைட், நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ம் அதுக்கப்புறம் மிரர், நம்ம இப்படி மிரர் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு மிரர்.
இங்கே ஒரு மிரர். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் எங்களோட ரூம்.
எஸ்,
அப்படியே கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஒரு இத்தாலி செட்டப்பில் இருக்குது. ஒரு மாதிரி என்ன சொல்றது, பழைய படத்தில் வர ஒரு லக்ஸுரி ஹோம் மாதிரி தான் இருக்குது. ஏ எங்கடா பாத்ரூம் இல்லையாடா?
பாத்ரூம் அதுவும் அது இருக்கு, அங்கே ஒரு டோர் இருக்கு, அதான் பாத்ரூமாக இருக்கும்.
ஓ ஃபைன் ஃபைன். பாத்ரூம் காட்டு, மக்களுக்கு எல்லாமே காட்டணும். ஆ ஏய் செம்மையாக இருக்குல்லடா.
ஓகே, ம் சூப்பராக இருக்கு.
Very good. Bathroom எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் ஃப்ளஷ் இருக்குடா. சார் ஃப்ளஷ்ன்ற பேர் ஃபாசெட். ஏய் குழந்தைங்களுக்கு அது
ஆமாம், குழந்தைங்களுக்கு போல.
இங்கே போடுறான், சூப்பர்ல.
ம் ஏ குழந்தைங்களுக்கு இல்லைடா, அது எதுக்குன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல, எனக்கு தெரியல.
ஸோ இதுதான் கைஸ் எங்கள் ரூம்.
ஸோ சீக்கிரம் ரெடியாக இருக்கலாம். நம்மளுக்கு இருக்க போகிறதே ஒரு ரெண்டு நாள் தான் இங்கே நாங்கள்.
ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா டென் தேர்ட்டிக்கு தான் அவங்க ரூமே கொடுத்தாங்க.
ம்
ஸோ ரொம்ப பசி ஆயிடுச்சா. இப்போ சாப்பிட்டு உடனே ட்ரெஸ்ஸு மாற்றி கிளம்ப போகிறோம்.
அதுவும் என்ன சாப்பாடு தெரியுமா, வீட்டிலேருந்தே கோவிலுக்கெல்லாம் போகும்போது நம்ம புளி சாதம் கட்டிட்டு போவோம்ல, அந்த மாதிரி நாங்கள் வந்து சென்னையிலேருந்து abu dhabi க்கே புளி சாதத்தை கட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம் இல்லை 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 இல்லைங்கண்ணா, அவங்க அம்மா கட்டி கொடுத்தாங்க புளி சாதம் சுட சுட.
எஸ்
ஆனால் இப்போ ஆறி போயிடுச்சு வித் பொட்டேட்டோ சிப்ஸ் இல்லைடா.
எஸ், ஸோ ரெண்டு பேரும்
ஸோ இதுதான் எங்கள் பால்கனி. பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட்டு கார் பார்க்கிங் தான் தெரியுது, பெருசாக எதுவும் இல்லை. இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த ரெசார்ட்டில் அப்படியே மால் கனெக்ட் ஆகுது.
ஆ உள்ளே அவங்களோட மால் தான் நல்லா இருக்கு, பெருசாக இருக்கு.
இவங்களோட மால் தான் போல.
Okay, seven thousand per night, not bad. நம்ம ஊர்லேயே அதெல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க அவ்வளோ அதிகமாக.
ஆமாம். ஸோ ஓகே கைஸ், நாங்கள் சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு குளிச்சுட்டு, குளிக்காமல் நினச்சிக்காதீங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்ப போகிறோம்.
எஸ்.
பாய்.